ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஸ்டோடு இருக்கக்கூடிய அழகான ரோடு எங்கே போகுதுன்னு பார்க்குறீங்களா? ஏற்காட்டில் இருக்கக்கூடிய கரடியூர் வியூ பாயிண்ட்டை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். நிறைய ஓக் ட்ரீஸ், பெப்பர் மற்றும் பெப்பர் பிளான்ட்டு, அழகான குட்டி குட்டி நீர்வீழ்ச்சிகள், இது எல்லாத்தையும் கடந்து நம்ம போயிட்டுருக்க இடம்தான் கரடியூர் வியூ பாயிண்ட்டு. ஸோ அந்த இடத்த ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நமக்கு அங்கே போன உடனே நம்ம போன தூரம் அந்த களைப்பு எதுவுமே தெரியாமல் பார்த்தோன்னே மனசுக்கு ஒரு ப்ளசண்ட்டான இடமா இது அமைஞ்சிருக்கு. நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. நம்ம இறங்கி காரை விட்டு இறங்குன உடனே நம்ம அழகாக அந்த இடத்த போய் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரீச் ஆயிடலாம். நம்ம ஃபேமிலியோடு போனோம்னா உட்காந்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குமான ஒரு அழகான இடம் கரடியூர் வியூ பாயிண்ட்டு. நாங்களும் எங்கள் ஃபேமிலியோடு போனோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய அந்த செடிகளாகட்டும், அங்கேருந்து வரக்கூடிய அந்த ஃபாகு, இது எல்லாமே நம்ம மனசுக்கு ரொம்ப இதமாக அமைஞ்சிருக்கு. அவங்க அந்த இடத்தையுமே ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம போனோம்னா அந்த இடத்துல இருந்து நம்ம நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ண நல்லாயிருக்கு. பாதையும் பார்த்திங்கன்னா நல்லா கல்லெல்லாம் போட்டு நடக்கிறதுக்கு நமக்கு ஒரு சுமை இல்லாமல் நல்லாவே இருக்கின்றது. நீங்களும் வந்து பாருங்கள். நீங்கள் க ஏற்காடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய இடங்கள்ல ஒன்று கரடியூர் வியூ பாயிண்ட்டு. அந்த வர வழி மட்டும் ஒரு ஒன் கிலோமீட்டர் மட்டும் கொஞ்சம் கஷ்டமான பாதை மாதிரி இருந்துச்சு. மித்தபடி ரீச் ஆனோடனே அதெல்லாம் நமக்கு ஒன்றுமே தெரியவே இல்லை. இங்கே வந்தோம்னாக்க மரங்கள் நிறைய இருக்குது, உட்கார்றதுக்கான பிளேசஸும் இருக்குது. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே வந்தாங்கனாக்க என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல இடமா இது இருக்குது. மரத்துக்கு கீழே நிறைய இடம்லாம் போட்டிருக்காங்க. நம்ம உட்கார முடியும், உட்காந்து என்ஜாய் பண்ண முடியும். புல்வெளிகளும் இருக்குது. புல்வெளிகளில் குழந்தைங்க விளாட்றதுக்கும் நல்லா சுற்றி காற்றோட்டமான வசதியோடு இருக்கிறனால ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. பாருங்கள், குழந்தைங்கள்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. பெரியவங்க அது போல் உட்கார்றதுக்குமே நிறைய சேர்ஸ் எல்லாம் அவைல் பண்ணியிருக்காங்க. நம்ம உட்காந்து நிம்மதியாக இளைப்பாற முடியும். மேலும் தண்ணீர் வசதி எல்லாமே அங்கே இருக்குது. நாங்கள் அந்த மேலே இருந்து பார்த்த வியூவுமே ரொம்ப அழகாக ஏற்காட்டிலேருந்து பார்க்கும்போது கண்ணுக்கு இனிமையாக குளிர்ச்சியாக காணப்பட்டுச்சு. நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த இடத்த ரசித்து பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, நம்ம இந்த இடத்த பற்றி மேலும் தெரிஞ்சுக்கலாம். Thank you friends. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.